I'll be there for you when the rain starts to pour.
Sun TV பிரபலமான ரெண்டு பேருக்கு இப்போ கல்யாணம் நடந்து முடிஞ்சிருக்கு. அதுவும் ஒரே சீரியல்ல நடிச்ச ரெண்டு பேருமே காதலிச்சு திருமணமும் பண்ணிருக்காங்க. யார் அவங்க, எப்ப கல்யாணம் நடந்துச்சு அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல நம்ம இப்போ தெளிவா பார்க்கலாம். திருமகள் அப்படிங்கிற சீரியல்ல சுரேந்தர் மற்றும் nivetha ரெண்டு பேரும் ஆக்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேருமே ஒரு கோ ஆர்டிஸ்ட் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். nivetha அவர்கள் இப்ப ரீசெண்டா அவங்களோட மேரேஜ் கிளிக்கோட சேர்ந்து சில விஷயங்கள்ல சோசியல் மீடியால வந்திருக்காங்க. அதை பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். nivetha அவர்கள் சுரேந்தரை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. ஆல்ரெடி நிவேதாவுக்கு கல்யாணம் ஆகி 3 வருஷம் ஆகுது அப்படிங்கிற விஷயம் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருந்த நிலையில அது எல்லாத்துக்குமே பதிலடி கொடுக்கிற விதமா இப்ப அவங்க ஒரு சில விஷயங்களை சொல்லியிருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம இவங்க ஆல்ரெடியே February 14 அன்னைக்கு நாங்க ரெண்டு பேரும் காதலிச்சிட்டு இருக்கோம், கூடிய சீக்கிரம் கல்யாணம் பண்ணிக்க போறோம் அப்படிங்கிற செய்தியை அவங்க சோசியல் மீடியாலேயே அப்லோட் பண்ணியிருந்தாங்க. சோ அந்த செகண்ட்ல இப்ப அவங்க ரெண்டு பேருக்கு கல்யாணமும் நடந்து முடிஞ்சிருச்சு. இதுல nivetha என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தா, நானும் சுரேந்தரும் ரொம்ப நாளா லவ் பண்ணிட்டு இருந்தோம். எனக்கு கல்யாணம் ஆகி 3 வருஷம் ஆகுது. ஆனா கொஞ்ச நாள்லயே டிவோர்ஸ் ஆயிடுச்சு. சோ சுரேந்தர் எனக்கு கிடைப்பாரு அப்படின்னு நான் நினைச்சு கூட பார்த்தது கிடையாது. சோ அவரை பாப்பேன், காதலிப்பேன் நான் என்னைக்குமே யோசிச்சதில்லை. என் கல்யாணத்தை பத்தி எனக்கு எந்த ஒரு பிளானுமே இல்ல. சடனா தான் நாங்க மீட் பண்ணி லவ் பண்ண ஆரம்பிச்சோம். இன்னைக்கு என்னோட லைஃப் ரொம்பவே சந்தோஷமா இருக்கு அப்படிங்கறத சொல்லி பகிர்ந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம இவங்களோட கல்யாணம் ரொம்ப சிம்பிளா சூப்பராவே நடந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா ரொம்பவே பிரைவேட்டா பண்ணிருக்காங்க. சினிஃபீல்ட்ல இருக்க யாருமே கூப்பிடல. முக்கியமா அவங்களோட சீரியல்ல ஆக்ட் பண்ணிட்டு இருக்க கோ ஆர்டிஸ்டே அவங்க கூப்பிடாம இந்த வெட்டிங்க முடிச்சிருந்திருக்காங்க. இந்த விஷயத்தையெல்லாம் nivetha எப்படி சொன்னாங்க அப்படின்னு பார்த்தா, அவங்களோட வெட்டிங் பிக்சர்ஸ் எல்லாம் இருக்கும்ல, அதையெல்லாம் ஷேர் பண்ணி அது மூலியமா தான் இவ்வளவு விஷயங்களை சொல்லியிருக்காங்க. சோ அது மட்டும் இல்லாம சோசியல் மீடியால இவங்களுக்கு வாழ்த்துக்களை குவிச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க ரசிகர்கள் எல்லாருமே. நீங்க என்ன நினைக்கிறீங்க இந்த செய்தியை பத்தி? அது மட்டும் இல்லாம புதுசா கல்யாணம் ஆகியிருக்க இவங்க ரெண்டு பேருக்கு நம்மளோட சேனல் சார்பாவையும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறது மட்டும் இல்லாம உங்க வாழ்த்துக்களை நம்ம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல பல அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.